கோவையில் சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனித நீதி சபை சார்பில் ஐந்தாம் ஆண்டு உடல் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வு பேரணி மகளிர் பாலிடெக்னிக் பகுதியில் துவங்கி ஆர் கே ரங்கமாள் பள்ளி வளாகத்தில் நிறைவடைந்தது நிறுவன தலைவர் ராஜ்குமார் பொதுச் செயலாளர் கார்த்திக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக சர்வதேச துணைத் தலைவர் லீமா ரோஸ் மார்டின் தேசிய தலைவி மீனா ஜெயக்குமார் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பேரணியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் பேரணி குறித்த நிர்வாகிகள் கூறுகையில் பொதுமக்களுக்கு உடல் உறுப்புகள் தானம் பற்றிய போதிய விழிப்புணர்வு இல்லை இறந்த பின்பு மண்ணோடு மண்ணாக போகும் இந்த உடல் உறுப்புகளை மற்றவர்களுக்கு தானம் செய்வதன் மூலம் நாம் இந்த மண்ணில் தொடர்ந்து வாழலாம் நம்மால் மற்ற உயிர்களை வாழ வைக்கவும் முடியும் என்ற விழிப்புணர்வை நம் மக்களுக்கு ஏற்படுத்தவே ஐந்து ஆண்டுகளாக நாங்கள் பேரணியை நடத்துகிறோம் மேலும் இதுவரையில் இல்லாத அளவிற்கு ஐநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உடல் உறுப்புகளை தானம் செய்துள்ளனர் இது உலகளவில் கின்னஸ் ரெக்கார்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்தனர் இந்நிகழ்ச்சியில் மக்கள் நீதியரசர் சர்வதேச தலைவர் டி என் வள்ளி விநாயகம் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார் அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் விழா குழுவினர் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கல்லூரி மாணவ மாணவியர்கள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் உன்னத நீதி சபை சார்பாக மிக பெரும் உடல் இருந்ததான விழா என்று நடைபெற்றது கோவையிலே இந்த விழா பேரணியாக ஆயிரம் பேர் இந்த பேரணியில் நிறைவாக இந்த இடத்திற்கு அந்த அனைவரும் வருகை தந்து இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் வர இருக்கின்ற நண்பர் சம்பந்த நாள் அதை முன்னிட்டு மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் இறந்த பிறகு மனிதனுடைய மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது கண்ணை காணமாக இறந்த பிறகு மூளைச்சாவ் அடைந்த பிறகு ஆறு உறுப்புகளை எடுக்கலாம் ஆக இப்படிப்பட்ட உன்னதமான ஒரு அருமையான பணியை இந்த அமைப்பு சர்வதேச சட்ட உறுதி மனித நீதி சபை முன்னெடுத்து இதை முன்னெடுத்தது மட்டுமல்ல அதை சாதித்தும் காட்டி இருக்கிறார்கள் என்று சொன்னால் உன்னதமான சேவையை உயர்ந்த சேவையை எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு மகத்தான சேவையை உலக அரங்கிலே எட்டு நபர்கள் ஏறக்கூடிய ஐநூறு ஐநூற்றி ஐம்பது நபர்களுக்கும் மேலாக இன்றைக்கு ஒரே குடையின் கீழ் அமர்ந்து இந்த உடல் உற்பதானத்தை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது ஒரு வரலாற்று நிகழ்வாக பார்க்கவும் நிச்சயமாக என்எஸ் புக் மற்ற சாதனை புத்தகங்கள் எல்லாம் இதை பதிவிடக்கூடிய வகையிலேதான் இந்த அருண்வரும் சாதனை நாயன் அவர்களுடைய அருமையாக நேர்த்தியாக எல்லோருடைய ஒத்துழைப்பு காரணமாக தலைவர் ராஜ்பாந்தி இருக்கிறார் தலைவர் தம்பி கார்த்தி இருக்கிறார் அருந்தார் எல்லோருடைய கூட்டு முயற்சியினாலேதான் இந்த விழா மிக அருமையான விழாவாக செம்மையான விழாவாக ஒரு உயர்ந்த விழாவாக மக்களிடத்திலே பார்க்கப்பட்டிருக்கிறது இந்த உடல் நுறுப்பதானத்தினுடைய விழிப்புணர்வு மக்களை சென்றடைய வேண்டும் இதன் மூலமாக பல லட்சம் பேர் இறந்த பிறகு உடல் மண்ணோடு புதைந்து போக போகிறது இந்த விழிப்புணர்வை அவர்கள் நினைந்து தாங்களும் உடல் உறுப்பு தானத்தை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு ஆவலை வேட்கையை தாகத்தை அவர்கள் மிக ஏற்படுத்த வேண்டும் இறந்து போன பிறகு ஒன்றுமே எதற்குமே பயன்படாத நாம் மடிந்த பிறகு பயன்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்தினுடைய அடிப்படையிலே இந்த அருமையான விழா நடந்திருக்கிறது இப்படியான ஒரு விற்று விழாவை நடத்திய இந்த சர்வதேச சங்கம் என்பது உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டும் ஆறாம் ஆண்டில் இதுவரை ஒரு புதுமையான நிகழ்ச்சி ஏதாவது நிச்சயமாக வருடா வருடம் இவர்கள் செய்கின்ற களப்பணியை பார்த்த பொழுது நேற்று செய்தது இன்று இல்லை இன்று செய்தது நாளை இல்லை என்று சொல்லக்கூடிய வகையிலேதான் இவர்களுடைய செயல்பாடுகள் எடுத்துக்கொண்டிருக்கிறது ஒரு இயற்கை பேரிடர் வரும் என்று நமக்கு தெரியாது கொரோனா என்பது வரும் என்று நமக்கு தெரியாது அடுத்த வருடம் என்று சொன்னால் கொரோனா வருமா வராதா அப்படியான ஒரு மிக தெரியாது ஆகையினாலே இது போன்ற ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்வதை நாம் பாராட்டியாக வேண்டும் எல்லோரும் இவர்களுக்கு தோல் கொடுத்து உறுதுமையாக இருந்து வெற்றிகளை குதிக்க அரும்படிகளை செய்ய ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே விழிப்புணர்வு பெயர்களின் மூலமாக என்னுடைய ஆழ்ந்த பதிவுகளை நான் செய்கிறேன்